அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்றைய ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் சித்திரை பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை மற்றும் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை உண்டாக்கும். பேச்சுக்களில் சற்று நிதானம் வேண்டும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். துணைவர் வழி உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். அரசு தொடர்பான காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். வர்த்தகம் சார்ந்த முதலீடுகளில் கவனத்தோடு செயல்படவும். வெற்றி நிறைந்த நாள். உங்கள் வளர்ச்சியில் மிதமான பலன்களை காண்பீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண பொறுமையும் உறுதியும் அவசியம். வேலை மற்றும் தொழில். நேரமின்மை காரணமாக உங்கள் பணியில் தாமதம் காணப்படும். பணிகளை மேற்கொள்ளும்போது தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அன்பான உணர்வை வெளிப்படுத்த இயலாது. உறவில் நல்லிணக்கம் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி எடுப்பது நல்லது. தேவையற்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நிதி நிலைமை. பணவரவு குறைந்து காணப்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் சேமிப்பு உயரும். ஆரோக்கியம். பல் மற்றும் கண் எரிச்சலால் பாதிப்பு காணப்படும். முறையான மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் தோச நிவாரண ஹோமம். சனி மற்றும் ராகுவின் பாதிப்புகளை குறைக்க ஹனுமான் ஹோமம் அல்லது நவராத்திரி காலத்தில் ஹோமங்கள் செய்வது நல்லது. இது எதிர்மறை சக்திகளை நீக்க உதவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நம்பிக்கை மேம்படும். பரணி அலைச்சல் ஏற்படும். கிருத்திகை கவனத்தோடு செயல்படவும்.
ரிஷபம். இன்று உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். சுபகாரியங்களில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். ஆடம்பரம் சார்ந்த பொருட்சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். கால்நடை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வருகை உண்டாகும். தன வரவுகளால் சேமிப்புகள் மேம்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் அதிகமாக காணப்படும். இதன் மூலம் நீங்கள் சுய முன்னேற்றம் காண்பீர்கள். நேர்மறையான மாற்றங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை நீங்கள் நிரூபிக்க இயலும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் திறமை மூலம் இது சாத்தியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இனிமையாக பேசுவீர்கள். உங்களின் இனிமையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும். நிதிநிலைமை. இன்று நிதிநிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் பணவரவில் திடீர் ஏற்றம் காணும் அதிர்ஷ்டம் காணப்படும். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க தேவையான தைரியம் மற்றும் உறுதி உங்களிடம் காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு. உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உச்ச நிலையில் இருப்பதால் மகாலட்சுமி வழிபாடு நன்மை தரும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மந்தநிலை விலகும். ரோகிணி மகிழ்ச்சியான நாள். மிருகசீரிஷம் சேமிப்புகள் மேம்படும். மிதுனம். இன்று வெளிவட்டாரத்தில் பழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களின் மீதான நம்பிக்கை மேம்படும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். தந்தையின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் ஏற்படும். தொழிலில் மாற்றம் பிறக்கும். கவலை விலகும் நாள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு போதிய அதிர்ஷ்டம் காணப்படும். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு பாராட்டு பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அன்பான நேர்மையான உறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதிநிலைமை. உங்கள் கையில் இருக்கும் பணம் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். உங்கள் சேமிப்பு உயர்வதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. ஆரோக்கியம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் நவகிரக ஹோமம். கிரகங்களின் பாதிப்புகளை குறைக்க நவகிரக ஹோமம் செய்யலாம். இது உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் நம்பிக்கை மேம்படும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் மாற்றம் பிறக்கும்.
கடகம். இன்று கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் அமையும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். ஆராய்ச்சி பணிகளில் மேன்மை ஏற்படும். ஆதாயம் நிறைந்த நாள். இசை கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் பதட்டத்தை குறைக்கலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். அதிக பணிகள் காரணமாக சில பணிகள் நிலுவையில் இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் நேர்மறையான கருத்துக்களை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படும். நிதிநிலைமை. இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். நீங்கள் போதிய பணம் சம்பாதிக்க இயலாது. ஆரோக்கியம். இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சினையும் காணப்படாது. என்றாலும் உங்கள் உடன் பிறந்தவர்களின் நலனுக்காக நீங்கள் செலவு செய்ய நேரலாம். உங்களுக்கான பரிகாரம் சந்திரன் வழிபாடு. கடக ராசியின் அதிபதி சந்திரன் என்பதால் சந்திரனை வழிபடுவது முக்கியம். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நெருக்கம் மேம்படும். பூசம் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆயில்யம் மேன்மை ஏற்படும். சிம்மம். இன்று ஆடம்பரமான விஷயங்களால் சேமிப்புகள் குறையும். உடன்பிறப்புகளிடம் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். ஆரோக்கியமற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களால் விரயம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். கவனம் வேண்டிய நாள். இன்று காணப்படும் பதட்டமான சூழ்நிலையை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்கள் நலனில் கவனம் எடுக்க வேண்டும். இறை வழிபாடு அதற்கு உதவும். வேலை மற்றும் தொழில். உங்கள் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களின் நேர்மை உங்கள் மேலதிகாரிகளால் சந்தேகிக்கப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு காணப்படாது. அகந்தை போக்கு காணப்படும். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் பிரச்சினை ஏற்படும். நிதிநிலைமை. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. கவனக்குறைவு காரணமாக பயணத்தின்போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கான பரிகாரம் சிவ வழிபாடு. சூரியன் சிவபெருமானின் தலையில் இருப்பதால் சிவனை வழிபடுவது நன்மை தரும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் சேமிப்புகள் குறையும். பூரம் கவனம் வேண்டும். உத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும்.
கன்னி, இன்று உறவினர்கள் உங்களின் குணம் அறிந்து செயல்படுவார்கள். முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அனுபவம் மேம்படும் நாள். உங்கள் இலக்குகளை அடைய இன்று மிகச்சிறந்த நாள். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். இன்று நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில் பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இன்றைய நாளை இனிமையாக கழிப்பீர்கள். மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமை. இன்று அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் திடமாக இருப்பீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் புதன் வழிபாடு. கன்னிராசியின் அதிபதி புதன் என்பதால் புதனை வழிபடுவது முக்கியம். ஓம் பிரம்மாய நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் முன்னேற்றம் உண்டாகும். அஸ்தம் பிரச்சனைகள் குறையும். சித்திரை ஒத்துழைப்பான நாள். துலாம், இன்று குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கடியான சில விஷயங்கள் குறையும். பழக்க வழக்கங்களின் மூலம் மேன்மை அடைவீர்கள். மகிழ்ச்சி நிறைந்த நாள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். இன்று உங்களிடம் உற்சாகம் காணப்படும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். வேலை மற்றும் தொழில். கடின உழைப்பின் மூலம் உங்கள் பணிக்கான நற்பலன் பெறுவீர்கள். உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்க பெறுவார்கள். இதனால் மகிழ்ச்சியடைவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இந்த நேர்மையான போக்கின் காரணமாக உங்கள் துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமை. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நிலை காணப்படும். நீங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்காக பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்களிடம் அதிக உறுதியும் ஆற்றலும் காணப்படும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களுக்கான பரிகாரம் விநாயகர் வழிபாடு. புதன் மற்றும் கேதுவின் பாதிப்புகளை குறைக்க விநாயகரை வழிபடவும். விநாயகர் சதுர்த்தி நாளில் அருகம்புல் மாலை சமர்ப்பித்து வழிபடுவது நன்மை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை புரிதல் ஏற்படும். சுவாதி வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் மேன்மையான நாள்.
விருச்சிகம். இன்று இலக்கிய பணிகளில் மாற்றம் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். மறைபொருள் சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். இறை சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் சுதந்திரம் மேம்படும். நன்மை நிறைந்த நாள். நீங்கள் நம்பிக்கையுடன் நேர்மறையான எண்ணங்களுடன் இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறை இன்று மிகவும் அவசியம். வேலை மற்றும் தொழில். உங்கள் கடின உழைப்பினால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலை ஏற்படுத்தும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இனிமையாக பேசுவது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க இது உதவும். நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமை கையாள்வதில் சற்று கடினம் காணப்படும். பணம் சேமிப்பதற்கான சாத்தியம் குறைவு. ஆரோக்கியம். இன்று பல் வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் பல் மருத்துவரை ஆலோசிப்பது சிறந்தது. உங்கள் உணவு முறையில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம்: பசுமை உணவுகள். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பசுமை உணவுகளை அதிகம் சேர்க்கவும். இது உங்கள் மனநிலையை சீராக்க உதவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் மாற்றமான நாள். அனுஷம் தேடல்கள் அதிகரிக்கும். கேட்டை சுதந்திரம் மேம்படும். தனுசு. இன்று உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். தாயுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் சாதகமாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் சற்று கவனம் வேண்டும். உங்கள் மனதில் அவநம்பிக்கை உணர்வுகள் ஏற்படலாம். இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் அதிகப்படியான சுமையை சுமப்பது போல உணர்வீர்கள். இது உங்கள் கற்பனையே. வேலை மற்றும் தொழில். உங்களுக்கு சாதகமான பலன்கள் பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். திட்டமிட்ட செயல் மூலம் நீங்கள் உங்கள் பணியில் வெற்றி காணலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையுடன் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமான உறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமை. இன்று செலவுகள் அதிகம் காணப்படும். இழப்பை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம். கண் எரிச்சல், முதுகு வலி மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜெபங்கள் மூலம் நீங்கள் மன ஆறுதல் பெறலாம். உங்களுக்கான பரிகாரம்: நவகிரக ஹோமம். கிரகங்களின் பாதிப்புகளை குறைக்க நவகிரக ஹோமம் செய்யலாம். இது உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் புரிதல்கள் உண்டாகும். பூராடம் வாதங்கள் நீங்கும். உத்திராடம் கவனம் வேண்டும்.
மகரம். இன்று மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்குவீர்கள். சுபமுயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் சார்ந்த கடன் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படும். திடீர் வரவுகளால் நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். தாமதம் மறையும் நாள். இன்று மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும். நீங்கள் உறுதியுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபம் பெற்று தரும். வேலை மற்றும் தொழில் பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் உங்கள் பணிகளை மேற்கொள்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையுடன் நட்பான உறவு முறை மேற்கொள்வீர்கள். இதன் மூலம் உங்கள் துணை உங்கள் உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வார். நிதி நிலைமை. உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று போதிய பணம் காணப்படும். உங்களால் சேமிக்கவும் இயலும். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் கூடுதல் ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் சனி பகவான் வழிபாடு. மகர ராசியின் அதிபதி சனி என்பதால் அவரை வழிபடுவது முக்கியம். ஓம் சனிஸ்வராய நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் தன்னம்பிக்கை பிறக்கும். கும்பம். இன்று இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களின் இடத்தில் பொறுமை வேண்டும். வரவுகளில் ஏற்றமான சூழல் அமையும். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நட்புகள் மலரும். புகழ் நிறைந்த நாள். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. நன்கு பணி செய்ய முயற்சி செய்வது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப பிரச்சினை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். இதனால் உங்கள் துணையுடன் சூடான வாக்குவாதங்கள் ஏற்படும். இதனை தவிர்க்கவும். நிதி நிலைமை. இன்று பணவரவு இருந்தாலும் பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் உங்கள் குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கண் சம்பந்தமான பிரச்சினை காணப்படும். காது வலி காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் சந்திரன் வழிபாடு. சந்திரனை வழிபடுவதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் முன்னேற்றம் உண்டாகும். சதயம் ஆதரவான நாள். பூரட்டாதி நட்புகள் மலரும்.
மீனம், இன்று குடும்பத்தின் பொறுப்புகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் அளவுடன் செயல்படுவது நல்லது. சில பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நன்மையை தரும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் உங்கள் வளர்ச்சி தாமதப்படும். இன்று உங்கள் நலனுக்காக நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் உற்சாகமாக காணப்படாது. பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். அனுசரித்து போவதன் மூலம் பணியிடச் சூழல்களை நீங்கள் சமாளிக்கலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடம் அன்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை. உங்கள் வீட்டு புனர் நிர்மாணத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். இதனால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. கால் வலியால் அவதிப்பட நேரலாம். கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் தானம் மற்றும் சேவை. வறியவர்களுக்கு உணவு அல்லது பொருட்கள் தானம் செய்யவும். இது உங்கள் புண்ணியத்தை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி அனுசரித்து செல்லவும். ரேவதி நன்மையான நாள்.